கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பகலின் குளிர்ச்சியான நாளின் தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம். உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. யோவான் தான் எழுதின சுவிசேஷத்தில் கிறிஸ்து பிறப்பை மறைமுகமாக அறிவிக்கிறார். ஆதி நாட்களிலே, அதாவது தேவன் உலகத்தை உண்டாக்கும் போது வார்த்தை தான் இருந்தது. அந்த வார்த்தையை தேவன் ஒருவரே பேசினார். ஏனென்றால் அவர்தான் வார்த்தையாய் இருந்தார். வார்த்தை தேவனோடு இருந்தார். உலகத்தில் உண்டான வெளிச்சம், சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், மிருக ஜீவன்கள், கடலுக்குள்ளும் வெளியேயும் இருக்கிற எல்லா உயிரினங்களையும் வார்த்தையினாலேயே தேவன் உண்டாக்கினார் என்று யோவான் எழுதுகிறார். அடுத்ததாக தேவனுக்குள் ஜீவன் இருந்தது. ஆகவே தேவன் மண்ணினாலே மனித உருவம் செய்து அவனுடைய நாசியிலே தம்முடைய ஜீவனாகிய உயிரை ஊதினார். அதனால் மனுஷன் உயிராகிய ஒளியை பெற்றுக்கொண்டான். உண்மையாகவே தேவனுடைய ஒளியை பெற்றுக்கொண்டவன் எப்பேற்பட்ட இருள் போன்ற இடங்களிலும் பிரகாசிப்பான். இருளாகிய பிசாசினால் ஒளியாகிய தேவனை ஒன்றும் செய்ய இயலாது. இப்படி வார்த்தையினாலேயே இந்த உலகத்தை படைத்த இறைவன் இந்த உலகில் உள்ள மனிதர்களெல்லாம் தன்னை அறிய வேண்டும் என்பதற்காக யோவான் என்கிற ஒரு மனுஷனை இந்த பூமிக்கு அனுப்புகிறார். அவனால் அந்த ஒளியாகிய தேவனை எல்லாரும் விசுவாசிக்க வேண்டும் என்பதற்காக அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க இந்த உலகத்திற்கு அவன் சாட்சியாக வந்தான் என்று பார்க்கின்றோம்.
யோவான் ஒளி அல்ல.
தேவனே ஒளி. அதனால் யோவான் ஒளியாகிய தேவனை குறித்து சாட்சி கொடுக்க இந்த உலகத்திற்கு வந்தான். ஏனென்றால் இந்த உலகத்திலே தேவன் வந்து எந்த மனுஷனானாலும் அவனை பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த உண்மையான தேவனின் ஒளி. இதை நாம் புரிந்து கொண்டோமானால் இந்த ஒளியாகிய தேவனை, இயேசுவை நாம் ஏற்றுக்கொள்கிற போது நம்முடைய மனதின் இருளை, நம் இல்லத்தின் இருளை, பாவ இருளை அகற்றி நம்மை பரிசுத்தவான்களாக, ஒளியின் பிள்ளைகளாக மாற்றுகிறார் என்று நாம் பார்க்கின்றோம். இப்படித்தான் ஒரு ஏழை கூலி தொழிலாளி இருந்தார். அவர் இயேசுவை ஏற்றுக்கொண்டார். ஆனால் அவருக்கு வாசிக்க தெரியாது. கொஞ்சம் கொஞ்சமாக பழகி ஜெபிக்க நன்றாக கற்றுக்கொண்டார். அவருக்கு ஒரு ஆசை, நான் எப்படியாவது பைபிள் வாசிக்க வேண்டும், அப்போதுதான் இந்த இயேசுவை நன்றாக அறிந்து கொள்ள முடியும் என்று நினைத்தார். ஆகவே அதை ஆண்டவரிடம் கேட்போம் என்று கூறி அனுதினமும் ஆண்டவரிடம் கேட்டார். ஆண்டவரே, எனக்கு உம்மை அறிந்து கொள்ள, உம்மை பற்றி மக்களுக்கு சொல்ல ஆசையாக இருக்கிறது. ஆனால் எனக்குள் வாசிக்க தெரியாத இருள் இருக்கிறதே. அப்படியானால் நான் என்ன செய்வது? நீங்கள் எனக்கு வாசிக்க கற்றுத்தாருங்கள் என்று அனுதினமும் கேட்டார். இயேசுவும் அந்த ஜெபத்தை கேட்டு அவருக்கு வாசிக்க தெரிய கிருபை செய்தார். எப்பேற்பட்ட இருள் இருந்தாலும் அதை நீக்கி போட அவரால் முடியும். அவருக்கு வாசிக்க தெரிந்ததும் துள்ளி குதித்தார். நாங்களும் இனிமேல் எங்கள் குடும்பமும் ஆண்டவரையே சேவிப்போம் என்று சபை எல்லாருக்கும் முன்பாக ஒரு சாட்சியாக கூறினார். எத்தனை அதிசயம் என்று பாருங்கள். தேவனால் அனுப்பப்பட்ட யோவானும் எந்த பாடசாலையிலும் போய் படிக்கவே இல்லை. ஆனால் அவரை அனுப்பின தேவன் அவருக்கு படிப்பு அறிவும் எல்லாவற்றையும் அவருக்கு கொடுத்தார். இதை கேட்டுக்கொண்டிருக்கும் எனக்கன்பானவர்களே, இன்றைக்கு நாமும் இந்த யோவானை போல படிப்பறிவில்லாமல் இருக்கிறோமா? இல்லை என்றால் பாவம் செய்து ஆத்மா செத்து போய்விட்டதா என்பதை சிந்தித்து பார்ப்போம். தேவனால் அனுப்பப்பட்ட இந்த யோவான் உலகத்திலே வந்து சும்மா இருக்கவில்லை. இயேசுவுக்கு முன்னோடியாக வந்த யோவான் அவரை எந்த இடத்திலும் அறிவித்தான். மக்களை பார்த்து கடிந்து கொண்டு இயேசுவை அறிவித்தார். நாமும் அக இருளை போக்க வேண்டுமானால் ஒளியாகிய இயேசுவை தரித்து கொள்வோம். அவரே மெய்யான ஒளியாய் இருப்பதினால் நமக்கு அவருடைய ஒளியை தருவார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறேன். இப்போதும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாவரும் மெய்யான ஒளியாகிய உம்மை பிடித்து கொள்ளவும் பிரகாசிப்பிக்கப்படவும் அருள் புரியும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தாழ்மையோடு வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.
Not gonna happen.